புதுச்சேரி அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள ஜோஸ் முன்பதிவு கொண்டாட்டம் துவங்கியுள்ளது இதில் சிறப்பு விருந்தினர்களாக வாடிக்கையாளர்களான ஷாகிலா ராதே சம்பத் பிரான்சிஸ் ஜோசப் மரி இமாக்ரேட் மற்றும் மணிஷா ஆகியோர் கலந்து கொண்டனர் மேலும் கிளையின் மேலாளர் நிஜோ துணை மேலாளர் மனோஜ் கணக்கு மேலாளர் சஜீஸ் மற்றும் ஜோஸ் ஆலுகாஸ் ஊழியர்களும் இதில் கலந்து கொண்டனர் மேலும் செயின் மற்றும் வளையல் திருவிழா நடைபெறுகிறது விழாவையொட்டி அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது அட்சய திருதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு தங்க நாணயமும் திருதியை அன்று வழங்கப்பட உள்ளது